வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட நாற்பதாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிஞ்சி திணையில் அமைஞ்ச பாடல். இந்த பாடலை எழுதிய புலவரோட பெயர் தெரியல. இந்த மாதிரி புலவரோட பெயர் தெரியாத நேரத்தில் அந்த பாடலில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்குது. புலவர் பெயர் தெரியலன்னாலும் அந்த பாடலில் ஒரு சிறப்பு இருக்கிறதுனால தானே அது குறுந்தொகை மாதிரி ஒரு முக்கியமான தொகுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாடலில் இருக்கிற ஒரு சிறந்த வரியை அல்லது ஒரு நல்ல ஓமையை எடுத்து அவர்களுக்கு பெயராக சுட்டி விடுவார்கள். அந்த வகையில் இந்த பாடலை எழுதியவர் பெயர் தெரியாததுனால பாடல்லேருந்து ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்து அவருக்கு பெயராக சூட்டியிருக்காங்க. மூணு வார்த்தை, செம்புல பயல் நீரார் அப்படின்னு அவருக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடலுக்கான சூழ்நிலை என்ன? காதலனும் காதலியும் சந்திக்கிறாங்க, ஒருத்தர் மேல் ஒருத்தர் காதல் கொள்றாங்க. அந்த நேரத்தில் காதலிக்கு வந்து காதலன் மேல ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஒருவேளை இவன் நம்மளை விட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இயல்பான ஒரு பாதுகாப்பு உணர்வு காரணமாக வர்ற ஒரு அச்சம் அது. அதை போக்குவதற்காக அந்த காதலன் காதலிக்கிட்ட சொல்ற பாடல் தான் இது. பாடல் ஐந்து வரிகளை கொண்ட மிக எளிமையான பாடல். படித்தோன்னே பொருள் தெரியும். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. இது படித்த உடனே பொருள் புரியிற பாடல். இருந்தாலும் ஃபார் அகாடமிக் ரீசன்ஸ் இதோட பொருளை ஒரு தடவை சொல்லிடுறேன். யாயும் ஞாயும் யார் ஆகியரோ அப்படின்னா, யாய் அப்படின்னா தாய்ன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதுக்கு இன்னும் நுணுக்கமான சரியான அர்த்தம் சொல்லணும்னா, யாய்னா என்னுடைய தாய், ஞாய் அப்படின்னா உன்னுடைய தாய். First person, second person. வெறுமனே தாய்ன்னு சொன்னால் தேர்ட் பர்சன். அதாவது என்னுடைய தாயை பற்றி சொல்லும்போது யாய்ன்னு சொல்லணும், எதிரில் நிற்கிறவரோட தாயை பற்றி சொல்லும்போது ஞாய்ன்னு சொல்லணும், இன்னொரு ஒருத்தருடைய தாயை பற்றி சொல்லும்போது வெறுமனே தாய்ன்னு சொன்னால் போதும். இதே மாதிரி ஃபாதருக்கும் இருக்கு. எந்தை அப்படின்னா எங்கப்பா, நுந்தைனா உங்கப்பா, எதிரில் நிற்கிறவரோட அப்பா, செகண்ட் பர்சன். வெறுமனே தந்தை அப்படின்னு சொன்னால் தேர்ட் பர்சன். எந்தை, நுந்தை, தந்தை. அதே மாதிரி பிரதருக்கு இருக்கு. எம்முன் அண்ணன், அண்ணனுக்கு முன்னாடி பிறந்த பிரதர். எம்முன் அப்படின்னா எனக்கு முன்னே பிறந்தவன், என்னுடைய அண்ணன். நும்முன் அப்படின்னா உனக்கு முன்னே பிறந்தவன், உன்னுடைய அண்ணன். தம்முன் அப்படின்னு சொன்னா ஒரு தேர்ட் பர்சன், மூணாவது ஆள் ஒருத்தருடைய அண்ணன். அதே மாதிரி எம்பி அப்படின்னா என்னுடைய தம்பி, நும்பி அப்படின்னா உன்னுடைய தம்பி, வெறுமனே தம்பி அப்படின்னு சொன்னா இன்னொருத்தனுடைய தேர்ட் பர்சனுடைய தம்பி. அந்த மாதிரி first person, second person, third பர்சனுக்கான உறவு முறை சொற்கள் இருக்கு. அந்த விதத்துல யாயும் ஞாயும் யாராகியரோ அப்படின்னா எங்க அம்மாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல பழக்கம் உண்டா? ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விதத்துல அவங்க ரெண்டு பேரும் உறவு கொண்டவர்களா? உதாரணமா எங்க அம்மாவோட சித்தி பொண்ணு தான் உங்க அம்மா, இல்லை எங்க அம்மாவோட பெரியம்மா வீட்டில் பெரியம்மாவோட ஒன்று விட்ட சித்தி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறை உறவு முறையில எங்க அம்மாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் தொடர்பு உண்டா? இல்லை.
எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர். கேளிர்னா உறவினர்னு அர்த்தம். கேளீர்னு சில பேர் சொல்லுவாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளிர். கேளிர் ரெண்டாவது எழுத்து வந்து குறில். கேளிர்னு சொன்னா உறவினர்னு அர்த்தம். கேளீர் அப்படின்னு சொன்னா கேளுங்கள்னு அர்த்தம். ஸோ யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா எல்லாமே நம்ம ஊர் தான், எல்லாருமே நம்ம உறவினர்கள் தான் அர்த்தம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னா எல்லாமே நம்ம ஊர் தான், மக்களே இதை கேளுங்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால சரியான இடத்துல சரியான வார்த்தையை பார்த்து பயன்படுத்தணும். இங்க எப்படி வருதுன்னா, எந்தை எங்கப்பா, நுந்தை உங்கப்பா, ரெண்டு பேரும் எம்முறை கேளீர். அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது உறவு முறை உண்டா? கிடையாது. எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் உறவு முறை கிடையாது, எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் உறவு முறை கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ரெண்டு பேரும் எந்த விதத்துலயும் அம்மா வழியிலையும் உறவினர்கள் இல்லை, அப்பா வழியிலையும் உறவினர்கள் இல்லை. யானும் நீயும் எவ்வழி அறிதும். நீ நானும் முன்ன பின்ன பார்த்துருக்கமா? நீ யாரு நான் யாருன்னு ஏதாவது தெரியுமா? இது வந்து லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட். நம்ம முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, பழகுனது கிடையாது, நம்ம அப்பா அம்மா நம்ம அப்பாக்கள் உறவினர்கள் கிடையாது, நம்ம அம்மாக்கள் உறவினர்கள் கிடையாது. ஆனாலும் நாம இப்போ ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம்னா எப்படி நேசிக்கிறோம்னா, செம்புல பெயல் நீர் போல. அப்படின்னா சிவந்த செம்மண் நிலம் இருக்கு, அதுல வந்து தண்ணி விழுது. அது விழுந்த உடனே அந்த தண்ணி எது செம்மண் எது அப்படின்னு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரெண்டும் ஒன்னா கலந்துருது. அந்த நிறத்தை தண்ணீர் ஏற்றுக்கொள்கிறது, அந்த தண்ணீரின் குணத்தை செம்மண் ஏற்றுக்கொண்டு சேராகிறது. அந்த சேரா அது கலந்ததுக்கு அப்புறம் அதுல செம்மண் எது தண்ணீர் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால பிரிச்சு பார்க்கவே முடியாது. அப்படி செம்புல பெயல் நீர் போல, செம்மையான நிலத்தில் பெய்த தண்ணீரை போல அன்புடைய நெஞ்சம், அன்புடைய நெஞ்சம், அன்பை கொண்ட நம்முடைய இரண்டு நெஞ்சங்களும் தாம் கலந்தனவே, தானாக கலந்து விட்டன. இது வந்து ஒரு பிரிக்கு பிரித்து பார்க்க முடியாத நேசம். அதனால நான் வந்து உன்னை பிரிஞ்சு போயிடுவேனோ அப்படின்னு நீ நினைக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அதனால அந்த கவலையை ஒழி, நாம் என்றைக்கும் ஒன்றாக சேர்ந்துதான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அவன் உறுதி சொல்கிறார். பாடல் இது. இந்த பாடல் நிறைய திரைப்பட பாடல்கள்ல பயன்பட்டு இருக்கு. கண்ணதாசன் எழுதியிருக்காரு, செந்நீரிலே செம்மண்ணிலே தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தங்கச்சி உறவுக்கு அவர் எழுதியிருப்பார். இதே வரிதான் அண்ணன் தங்கச்சி உறவுக்கு எழுதியிருப்பாரு. காதலர்களுக்கும் நிறைய பாடல்கள்ல வந்து வந்திருக்கு. நறுமுகையே நறுமுகையேங்கிற பாடல்ல வைரமுத்து இந்த பாடல் வரிகளை அப்படியே எடுத்தாண்டிருப்பார். அந்த மாதிரி தமிழ்ல வந்து கொஞ்சம் அதிகம் கோட் செய்யப்பட்ட பா வரிகள்ல இதுவும் ஒண்ணு அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்க கர்நாடகால உள்ளூர் விடுமுறை, அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாற்பத்தி ஓராவது குறுந்தொகை பாடலை பார்ப்போம். நன்றி.